வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா மாநில அரசுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி மத்திய அரசை பற்றி வீடியோ போட்டிருக்கேன், அது டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுக்குற வேணுங்கிற பார்த்துக்குங்க. இதில் மாநில அரசோட முக்கியமான தலைப்புகளை மட்டும் முக்கிய தலைப்புகளை மட்டும் பார்க்கலாம். ஓகேவா? மாநில நிர்வாகம், மாநில அரசோட விதிகள் எது எது அரசியலமைப்பில் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா பகுதி ஆறு நூற்றி ஐம்பத்தொன்று முதல் அந்த அரசியலமைப்பு விதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா பகுதி ஆறுல சொல்லப்படுது விதிகள் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் இருநூத்தி முப்பத்தி ஏழு வரை உள்ள சட்டப்பிரிவுகள் வந்து மாநில அரசினோட நிர்வாகத்தை பத்தியும் அமைப்பை பத்தியும் குறிப்பிடுகிறது. மாநில அரசு அப்படிங்கிறது வந்து மூணு அங்கங்களை உடையது. மத்திய அரசு மாதிரியே மாநில அரசுல மூணு அங்கங்கள் இருக்கு. நிர்வாகத்துறை, சட்டமன்றத்துறை, நீதித்துறை அப்படின்னு மூன்று அங்கங்கள் இருக்கு. நிர்வாகத்துறை கீழே வரவங்க யாரு அப்படின்னா execution of states. Execution of states அப்படிங்கும்போது யார் யார் வருவாங்க அப்படின்னா ஆளுநர், முதலமைச்சர் மற்றும் அமைச்சரவை. எக்ஸிகியூஷன் ஆஃப் ஸ்டேட் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆளுநர், முதலமைச்சர், அமைச்சரவை, இந்த மூன்று கூறுகளும் தான் நிர்வாகத்திற்கு கீழே வரும். அதுக்கப்புறம் சட்டமன்றம் வந்து சட்ட மேலவை, சட்ட பேரவை, அதாவது சட்ட மேலவை, சட்ட கீழவைன்னு இரண்டு வகையா இருக்கு. சட்ட கீழவை அப்படிங்கிறத சட்ட பேரவை, மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்கள் எங்க இருக்காங்க அப்படின்னா சட்ட பேரவையில் தான் இருக்காங்க. அடுத்தது நீதித்துறை கீழே மூன்றடுக்கு நீதித்துறை வந்து இருக்குது. உயர் நீதிமன்றம் வரும், அதுக்கு கீழே மாவட்ட நீதிமன்றங்கள், அதுக்கு கீழே தான் மற்ற நீதிமன்றங்கள்லாம் வரும். நீதித்துறை கீழே உயர்ந்ததா எது இருக்குது மாநில அளவுல அப்படின்னா உயர் நீதிமன்றம் தான் உயர்ந்த நீதிமன்றமா மாநில அளவுல இருக்கு. நிர்வாகத்துல வந்து ஃபர்ஸ்ட் வர்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆளுநர் தான் ஃபர்ஸ்ட் வருவாரு. அரசியலமைப்பு சட்ட விதி வந்து நூத்தி ஐம்பத்தி நாலு வந்து மாநில ஆளுநர் நிர்வாக அதிகாரம் பற்றி குறிப்பிடுகிறது. ஆளுநரை வந்து யாரு நியமனம் செய்யறா அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறாரு. பதவிக்காலம் வந்து ஐந்து ஆண்டுகள். குடியரசுத் தலைவருக்கு தான் தன்னோட பதவி துறப்பு கடிதத்தை வந்து குடியரசுத் தலைவருக்கு தான் ஆளுநர் எப்ப வேணாலும் அனுப்பலாம். மாநிலத்துல சட்டமன்றமோ அல்லது உயர் நீதிமன்றங்களோ வந்து ஆளுநர் பணி நீக்கத்தை வந்து பங்கு பெற முடியாது. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூத்தி ஐம்பத்தி எட்டு மூணு ஏவின் படி ஒரு ஆளுநர் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களில் ஆளுநராக நியமிக்கப்படும் பொழுது அவரோட ஊதியத்தை வந்து அந்த மாநிலங்கள் வந்து பகிர்ந்து அளிக்க உதவுகிறது. சட்டப்பிரிவு நூத்தி ஐம்பத்தி எட்டு மூணு ஏயின் படி ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஒரு ஆளுநர் நியமித்தாங்க அப்படின்னா ஊதியத்தை வந்து அந்த மாநிலங்கள் பகிர்ந்து அளிக்கும். ஆளுநரோட தகுதிகள் என்ன அப்படின்னு பார்த்தா இந்திய குடிமகனா இருக்கணும், முப்பத்தைந்து வயது நிறைவடைந்தவராக இருக்கணும், சட்டமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடாது, எம்பி எம்எல்ஏவா இருக்கக்கூடாது, லாபம் தரும் தொழிலில் ஈடுபடக்கூடாது. இது எல்லாமே என்னன்னா குடியரசுத் தலைவருக்கான தகுதிகள் தான் வந்து ஆளுநருக்கான தகுதிகள்னு சொல்லப்படுது. ஆளுநரோட அதிகாரம் மற்றும் பணிகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சட்ட அதாவது சட்டப்பிரிவு நூத்தி அறுபத்தி மூணின் படி முதலமைச்சரின் தலைமையிலான அமைச்சரவையின் ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதல் படிதான் ஆளுநர் சில நிகழ்வுகளை தவிர மற்ற அதிகாரங்கள்ல வந்து செயல்படுவாரு. ஒரு குறிப்பிட்ட அதிகாரங்கள் மட்டும்தான் ஆளுநருக்கு தன்னிச்சையா இருக்கு. மீதி எல்லாமே வந்து அமைச்சர் மற்றும் முதலமைச்சரின் ஆலோசனைப்படிதான் ஆளுநர் செயல்படுவாரு.
ஆளுநருக்கு ஆறு வகையான அதிகாரங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து நிர்வாக அதிகாரம். மாநில சட்டமன்ற தேர்தலில் வந்து பெரும்பான்மை பெரும் கட்சியின் தலைவரை வந்து முதலமைச்சராக நியமிக்கிறாரு. முதலமைச்சரோட பரிந்துரையின் பேரில் தான் மற்ற அமைச்சர் மற்றும் உறுப்பினர்களை நியமிக்கிறாரு. அரசு தேர்வாணைய குழுவின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமிக்கிறார். மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளை நியமிக்கிறாரு. மாநில பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தரை நியமிப்பவர் யாரு அப்படின்னா ஆளுநர் தான். மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தர் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆளுநர் தான். அனைத்து பல்கலைக்கழகங்களோட வேந்தர் வந்து ஆளுநர் தான். குடி குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து அமலில் இருக்கும்போது மாநிலத்தில் ஆட்சி செய்வர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆளுநர் தான் ஆட்சி செய்வாரு. சட்டமன்ற அதிகாரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆளுநர் வந்து சட்டமன்ற கூட்டத்தை கூட்டவும் ஒத்தி வைக்கவும் வந்து உரிமம் பெற்றிருக்கிறாரு. தேர்தல் முடிந்து சட்டமன்றம் அமையுமில்ல, அதுல முதல் கூட்டத்துல வந்து ஆளுநர் உரையுடன் தான் வந்து தொடங்கப்படும். நிலுவையில் உள்ள மசோதாக்கள் குறித்த சட்ட அவைகளுக்கு வந்து ஆளுநர் வந்து செய்தி அனுப்புவாரு. சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகரோட பணி காலியா இருக்கும்போது ஆளுநர் வந்து யாரை வேண்டுமானாலும் சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் பதவிக்கு வந்து அமர்த்துவாரு. ஒரு ஆங்கிலோ இந்திய உறுப்பினரை வந்து சட்டமன்றத்துக்கு நியமிக்கிறாரு. ஆளுநர் வந்து ஒரு ஆங்கிலோ இந்திய உறுப்பினரை சட்டமன்றத்திற்கு நியமிக்கிறார். கலை, இலக்கியம், அறிவியல், கூட்டுறவு இயக்கம், சமூக சேவைகளிலெல்லாம் சிறந்து விளங்கும் நபர்களை வந்து ஆறில் ஒரு பங்கு உறுப்பினர்களை வந்து சட்ட மேலவைக்கு வந்து நியமிப்பாரு. தமிழ்நாட்டில் சட்ட மேலவை இல்லை. சட்ட மேலவை இருக்கிற மாநிலங்கள்ல வந்து ஆளுநர் நியமிப்பாரு. மாநில சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்படும் ஒவ்வொரு மசோதாவும் ஆளுநர் கையொப்பமிட்ட பின்னர் தான் வந்து சட்டம் ஆகும். ஒரு மசோதாவுக்கு வந்து ஆளுநர் ஒப்புதலுக்கு அனுப்பப்படும் பொழுது ஆளுநர் கையொப்பமிடலாம், எல்லாம் நிறுத்தி வைக்கலாம், எல்லாம் மீண்டும் வந்து மறுபரிசீலனை மறுபரிசீலனைக்காக சட்டமன்றத்திற்கு திருப்பி அனுப்புவாரு. திருப்பி அனுப்பப்பட்ட மசோதாவை வந்து சட்டமன்றம் மறுபடியும் ஆளுநருக்கு அனுப்புச்சு அப்படின்னா அதை நிராகரிக்கிற உரிமை ஆளுநருக்கு கிடையாது. அதை வந்து ஏற்றுதான் ஆகணும். ஏற்று குடியரசுத் தலைவருக்கு அவர் அனுப்பி வைத்து தான் ஆகணும். அது சட்டப்பிரிவுகளை குறிப்பிடப்பட்டு இருக்கு. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இருநூத்தி பதிமூணுல கீழே ஆளுநர் வந்து மாநில சட்டமன்றம் நடக்காத போது அவசரகால சட்டத்தை வந்து பிறப்பிப்பாரு. ஆனா ஆறு மாத காலத்திற்குள்ள சட்ட ச சட்டமன்றத்தை கூட்டி அந்த சட்டத்தை வந்து அங்கீகரிக்கப்படணும். அவசரகால சட்டத்தை வந்து சட்டமன்றம் நிகழாத போது நிறைவேற்ற உரிமம் ஆளுநருக்கு இருக்கு. ஆனா ஆறு மாசத்துக்குள்ள சட்டமன்றத்தை கூட்டி அந்த சட்டத்தை வந்து அங்கீகரிக்கணும். மாநிலத்தை வந்து நிதிநிலை அறிக்கை, அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் அறிக்கை, அரசின் தணிக்கை குழு அறிக்கையெல்லாம் வந்து சட்டமன்றத்துல சமர்ப்பிக்கிறார் ஆளுநர். அதாவது அவரோட பெயர்ல தான் சமர்ப்பிக்கப்படுகிறது. நிதி அதிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆண்டு வரவு செலவு திட்டத்தை வந்து தயார் செய்து சட்டமன்றத்தில் அறிமுகம் செய்யும் கடமை வந்து ஆளுநருக்கு தான் இருக்கு. ஆளுநர் முன் அனுமதியுடன் தான் பண மசோதா சட்டமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட முடியும். குடியரசுத் தலைவருக்கான உரிமைகள் என்னவோ அதை இங்க வந்து ஆளுநருக்குமே. அரசின் எதிர்பாராத செலவினங்களுக்காக ஆளுநர் வந்து அவசர நிலையிலிருந்து நிதி ஒதுக்கீடு செய்ய முடியுமாமா. அடுத்தது பஞ்சாயத்துகள் மற்றும் நகராட்சி நிதிநிலையை ஆய்வு செய்ய ஒவ்வொரு ஆண்டும் நிதி ஐந்தாண்டுக்கு ஒரு முறை வந்து நிதி ஆணையம், மாநில நிதி ஆணையத்தை வந்து நியமிப்பவர் யாரு அப்படின்னா ஆளுநர் தான்.
நீதித்துறை அதிகாரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அரசின் தலைமை வழக்கறிஞர் வந்து நியமிக்கிறாரு. உயர் நீதிமன்றத்தின் ஆலோசனையின் பேரில் மாவட்ட நீதிபதிகளை வந்து நியமிக்கிறாரு. ஆளுநர் ஆலோசனையின் பேரில் தான் குடியரசுத் தலைவர் வந்து உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியை நியமனம் செய்வாரு. குற்றவாளிகளை கருணை மனு அடிப்படையில வந்து மன்னிக்கவும் அல்லது தண்டனையை குறைக்கிறதுக்கு நிறுத்தி வைக்க உரிமம் உண்டு. அதாவது மரண தண்டனை விதித்தவர்களை வந்து ஆளுநர் வந்து மன்னிக்க முடியாது. அதுக்கு வந்து குடியரசுத் தலைவர் தான் மன்னித்துக்கிறதுக்கு அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு தான் இருக்கு, மரண தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகளுக்கு. விருப்ப உரிமம் அப்படின்னா என்னன்னா, சில விருப்ப உரிமை குடியரசுத் தலைவரின் பரிசீலனைக்காக ஆளுநர் வந்து ஒரு மசோதாவை வந்து நிறுத்தி வைக்கலாம். அவர் எந்த மசோதாவை விரும்புறாரோ அதை நிறுத்தி வைக்கிறதுக்கு அவருக்கு உரிமம் உண்டு. மாநில சட்டமன்ற பொது தேர்தலில் எந்த கட்சி அறுதி பெரும்பான்மை பெறலைன்னா வச்சுக்கோ, இப்போ ஒரு எலெக்ஷன் நடக்குது, ரெண்டு கட்சியுமே ஈக்குவலா இருக்காங்க அப்படின்னா எந்த கட்சியை கூப்பிட்டும் ஆட்சி அமைங்க அப்படின்னு ஆளுநர் வந்து சொல்ல முடியும். அப்படி ஆட்சி அமைக்கிற பட்சத்துல வந்து நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு வந்து சட்டமன்றத்துல நிறைவேற்றப்படும். அந்த சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்படும் போது நம்பிக்கை வாக்கெடுப்புல வந்து அந்த கட்சி ஜெயிச்சிச்சு அப்படின்னா தான் ஆட்சி அமைக்க முடியும். சப்போஸ் தோத்துருச்சு அப்படின்னா ஆட்சி அமைக்க முடியாது. அவசரகால அதிகாரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மாநில அரசியலமைப்பு விதிகளுக்கு ஏற்ப செயல்படவில்லை அப்படின்னு ஆளுநர் நினைச்சாருன்னா குடியரசுத் தலைவருக்கு வந்து மாநில அரசை வந்து கலைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்டிகல்ஸ் முன்னூத்தி ஐம்பத்தாறு கீழே பரிந்துரை செய்வாரு. ஆளுநர் பரிந்துரை செய்தாருன்னா அதில் கேட்டுட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சியை வந்து நடைமுறைப்படுத்தப்படும். ஆனா வந்து இந்த மாதிரி பரிந்துரை எதிர்கட்சி ஆள்ற மாநிலங்கள்ல செயல்பட்டுட்டு வந்தங்காட்டி தான் உச்ச நீதிமன்றமே வந்து தேவையில்லாத சூழ்நிலைகளை வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சியை வந்து பரிந்துரைக்க கூடாது அப்படின்னு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஆளுநரோட சிறப்பு உரிமைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சட்டப்பிரிவு முன்னூத்தி அறுபத்தொன்னுல ஆளுநருக்கு கீழ்கான சிறப்பு உரிமைகளை வந்து வழங்குது. தனது பணி மற்றும் அதிகாரத்தை செய்ய வேண்டும் என்ற எண்ணுவதில் செயல்படுத்துவதில் வந்து எந்த நீதிமன்றத்திற்கும் வந்து ஆளுநர் பதிலளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினா அதே ஸ்டேட்மெண்ட்டை கேட்டிருந்தாங்க. ஆளுநர் பதவி காலத்தில் அவர் மீது குற்றச்சாட்டுகளை சுமத்தவோ அல்லது அவரை கைது செய்தோ எந்த நீதிமன்றத்துக்கும் உத்தரவு பிறப்பிக்க முடியாது. ஆளுநர் சார்ந்த க ஆளுநர் சார்ந்த கேள்விகள் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். நமக்கு தேவை எக்ஸாமில் எது பாஸ் ஆகணுமா, அதனால வந்து ஆளுநரை வந்து நல்லா படித்து வைத்துக் கொள்ளுங்க, நல்லா படிச்சுக்கலாம். அதே மாதிரி குடியரசுத் தலைவர் சம்மந்தமாக கன்ஃபார்மாக கொஸ்டின்ஸ் வரும். அதனால குடியரசுத் தலைவர் சார்ந்த ஆர்டிகல்ஸ் பணிகள் என்ன அதெல்லாம் பார்த்துக்கலாம். ஆளுநரையும் கம்பல்சரி பார்த்துக்கணும். முதலமைச்சர் அரசியலமைப்பு நாடாளுமன்ற முறையின்படி ஆளுநர் வந்து மாநிலத்தின் பேரளவு நிர்வாகியா செயல்படுறாரு. முதலமைச்சர் தான் யாரு? உண்மையான நிர்வாகியா இருக்காரு. ஆளுநர் என்பவர் மாநில அரசின் தலைவர், முதலமைச்சர் என்பவர் மாநில அரசாங்கத்தின் தலைவர். முதலமைச்சர் நியமனம் எப்படி செய்யப்படுதுன்னா, ஆளுநர் தான் வந்து முதலமைச்சருக்கு வந்து பதவி பிரமாணம் வந்து செய்து வைப்பாரு. ஐந்தாண்டு காலம் வந்து ஒரு அரசு தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சி அமைச்சிச்சுன்னா அது ஐந்தாண்டு காலம் வந்து ஆட்சியில இருக்கலாம். ஆனா அதற்குள்ள அது நம்பிக்கை இழந்துச்சு அப்படின்னா அவர் ஆட்சியை வந்து கலைச்சிட முடியும். சட்டசபையில நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றி நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெற்றுருச்சு அப்படின்னா ஆட்சி கலைக்கப்பட்டு அடுத்த தேர்தலுக்கு கொண்டு வந்துருவாங்க.
முதலமைச்சரோட அதிகாரம் மற்றும் பணிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதலமைச்சர் அதிகாரம் மற்றும் பணிகள் வந்து மூணு இருக்குது. ஒன்று அமைச்சர் தொடர்பானவை, ரெண்டாவது என்ன அப்படின்னா ஆளுநர் தொடர்பானவை, மூணாவது வந்து சட்டமன்றம் தொடர்பானவை. அமைச்சர் தொடர்பானது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதலமைச்சரோட பரிந்துரையின் பேர் தான் ஆளுநர் வந்து அமைச்சர்களை நியமிப்பாரு. அமைச்சர்களுக்கு துறைகளை ஒதுக்கீடு செய்பவர் யாரு அப்படின்னா முதலமைச்சர் தான். தனது அமைச்சரவையை வந்து மாற்றி அமைக்கிறாரு. அமைச்சரவை கூட்டத்தை வந்து தலைமையேற்று நடத்துபவர் யாரு அப்படின்னா முதலமைச்சர் தான். அமைச்சர்கள் அனைவரையும் கட்டுப்படுத்தி வழிநடத்தி இயக்கி அவர் நடவடிக்கைகளை ஒருங்கிணைப்பவர் யாரு அப்படின்னா முதலமைச்சர் தான். ஆளுநருக்கான கடமைகள் என்னென்ன அப்படின்னா பின்வரும் காரணங்களை வந்து ஆளுநருக்கு வந்து ஆலோசனை வழங்குறாரு. எதற்கெல்லாம் ஆளுநர்களுடன் அதாவது முதலமைச்சர்கிட்ட கலந்து ஆலோசித்து தான் அதிகாரிகள் நியமனத்தின் போது ஆளுநர் வந்து முதலமைச்சர்கிட்ட கலந்து ஆலோசித்து தான் நியமனத்தை மேற்கொள்ளணும். மாநில அரசு வழக்கறிஞர் நியமிக்கும் போதும், மாநில தேர்தல் அதிகாரியை நியமிக்கும் போதும், அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமிக்கும் போதும், மாநில திட்டக்குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமிக்கும் போதும், மாநில நிதிக்குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமிக்கும் போதும் ஆளுநர் முதலமைச்சரின் ஆலோசனையின் பெயரில் தான் செயல்பட வேண்டும். சட்டமன்றம் தொடர்பானவை அப்படின்னா சட்டமன்ற கூட்டத்தொடரை ஆரம்பிக்கவும் ஒத்திவைக்கவும் ஆளுநருக்கு முதலமைச்சர் ஆலோசனை வழங்குறார். இப்போ சட்டமன்றம் கூடுதுன்னா இப்போ கூட்டலாம் அப்படின்னு ஆளுநருக்கு வந்து அவங்க ஆலோசனை சொல்லுவாங்க. அதன் பெயர் தான் ஆளுநர் வந்து அழைப்பை விடுப்பாரு கூட்டத்தொடருக்கு. சட்டமன்ற அரசின் கொள்கைகளை அறிவிக்கிறாரு. சட்டமன்றத்தில் மசோதாக்களை அறிமுகப்படுத்துகிறார். எந்த நேரத்திலும் சட்டமன்றத்தை கலைக்க ஆளுநருக்கு பரிந்துரை செய்ய முடியும். இதோட முதலமைச்சர் பணிகள் முடிஞ்சு. அடுத்தது வந்து அமைச்சரவை. அமைச்சரவை அப்படிங்கிறது வந்து மாநில சட்டமன்றத்திற்கு கூட்டாக பொறுப்பானது. அமைச்சரவை குழுவின் உறுப்பினர்கள் அனைவருமே என்னன்னா கட்டாயமா சட்டமன்ற உறுப்பினர்களா இருக்க வேண்டும். அமைச்சர்களாக தேர்ந்தெடுக்கப்படணும்னா கண்டிப்பா அவங்க எம்எல்ஏவா மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க வேண்டும். சப்போஸ் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒருத்தவரை வந்து அமைச்சராக நியமிக்கிறாங்க அப்படின்னா ஆறு மாத காலத்திற்குள்ள அவர் எலெக்ஷன்ல நின்று ஜெயிக்க வேணும். அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூத்தி அறுபத்தி மூணு வந்து ஆளுநர்களுக்கு ஆலோசனை வழங்க அமைச்சரவை உருவாக்க வழி செய்கிறது. நூத்தி அறுபத்தி மூணு அப்படின்னா அமைச்சரவை உருவாக்கல். சட்டப்பிரிவு நூத்தி அறுபத்தி மூணு அமைச்சரவை உருவாக்கல். சட்டப்பிரிவு நூத்தி அறுபத்தி மூணு ஒண்ணு அப்படின்னா முதலமைச்சரை தலைவராக கொண்ட அமைச்சரவை ஆளுநருக்கு தேவைப்படும் பொழுது ஆலோசனை வழங்கணும் அப்படிங்கிறது. நூத்தி அறுபத்தி மூணு ஒன்னின் கீழே தான் அமைச்சரவை வந்து ஆளுநருக்கு ஆலோசனை வழங்கும். அடுத்து அமைச்சரவையான மற்ற விதிகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சட்டப்பிரிவு நூத்தி அறுபத்தி நாலு ஒண்ணுல ஆளுநரால் முதலமைச்சர் நியமிக்கப்படுவதை சொல்லுது. அதாவது முதலமைச்சரோட நியமனம் எப்போ அப்படின்னா ஆர்டிகல்ஸ் நூத்தி அறுபத்தி நாலு. அமைச்சர்கள் நியமனம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்டிகல்ஸ் அறுபத்தி மூணு. அமைச்சரவை அதிகாரங்கள் என்னன்னா மாநில அரசனோட கொள்கைகளை உருவாக்க அவற்றை திறம்பட நடைமுறைப்படுத்துறது, சட்ட நிகழ்ச்சிகளை முடிவு செய்து அனைத்து முக்கியமான மசோதாக்களை ஆதரவளிக்கிறது, நிதி கொள்கைகளை கட்டுப்படுத்துவதுடன் மாநில பொது நலனுக்கான வரி கொள்கையை முடிவு செய்வது எது அப்படின்னா அமைச்சரவை தான். முக்கிய துறை தலைவர்களின் நியமனங்களை செய்கிறது. மற்ற மாநிலங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சனைகளுக்கு தீர்க்க முயற்சி மேற்கொள்வது எது அப்படின்னா அமைச்சரவை.
மாநிலத்திற்கான செலவுகளை சமாளிக்க திட்ட அறிக்கையை உருவாக்குவது எதுனா அமைச்சரவை தான். ஒரு மசோதா சட்டமன்றத்தில் அறிமுகப்படுத்தும் பொழுது அது சாதாரண மசோதாவா அல்லது நிதி மசோதாவா அப்படிங்கிற தீர்மானிக்கிறது வந்து அமைச்சரவை தான். ஆனால் ஒரு மசோதா சாதாரண மசோதாவா நிதி மசோதாவா அப்படின்னு தீர்மானிப்பது யாரு அப்படின்னா சபாநாயகர். சபாநாயகர் தான் தீர்மானிப்பார் தீர்மானிப்பார். அமைச்சரவையில் ஒவ்வொரு அமைச்சரின் பணிகளை கட்டுப்படுத்தி கண்காணிக்கிறது. ஆண்டு வரவு செலவு திட்டங்கள் வந்து அமைச்சரவையால் தான் இறுதி செய்யப்படுகிறது. மாநில சட்டமன்றம். மாநில சட்டமன்றங்கள்ல வந்து இரண்டு அவைகள் இருக்குது. ஒன்று வந்து சட்ட மேலவை, சட்ட கீழவை அப்படின்னு சொல்லி இரண்டு அவைகள் இருக்குது. ஈரவை கொண்ட சட்டமன்றங்களை கொண்ட மாநிலங்கள் எது எது அப்படின்னு பார்த்தோம்னா பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா. இதை எப்படி எழுதிக்கணும்னா P K M U A T அப்படின்னு போட்டுக்கலாம். P K M U A T அப்படின்னு வச்சுக்கலாம். இல்லை பி கே முத்தா அப்படின்னு வச்சுக்கலாம். பி கே தா, பி கே முதா அப்படின்னு ஷார்ட் ஃபார்ம் வச்சுக்கலாம். பிகேனா பீகார், கேனா கர்நாடகா, எம்னா மகாராஷ்டிரா, யூனா உத்தரப்பிரதேசம், டீனா தெலுங்கானா, ஏனா ஆந்திரா. அதாவது பி கே முத்தா அப்படின்னு நாம் வச்சுட்டோம்னா இந்த ஷார்ட் ஃபார்ம் இந்த மாநிலங்கள்லாம் வந்துச்சுன்னா அங்கெல்லாம் ஈரவை இருக்கு அப்படின்னு அர்த்தம். சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு. அமைச்சர்களின் எண்ணிக்கை வந்து முப்பத்தாறு வரை இருக்கலாம். அமைச்சர்களின் எண்ணிக்கை வந்து சட்டமன்ற உறுப்பினர்களில் பதினைந்து சதவீதத்திற்கு மேல அதிகமாக இருக்கக்கூடாது. அப்போ இரநூத்தி முப்பத்தி நாலுல பதினஞ்சு சதவீதம் அப்படின்னு பார்த்தோம்னா அமைச்சர்களின் எண்ணிக்கை வந்து முப்பத்தாறு வரைக்கும் இருக்கலாம் தமிழ்நாட்டில். சட்ட மேலவை வந்து ஒரு நிரந்தரமான அவையாகும். சட்ட மேலவை அப்படிங்கிறது நிரந்தரமான அவை வந்து அது கலைக்க முடியாது. மத்தியில் இருக்கிற மாநிலங்களவை மோ மாநிலங்களவை எப்படியோ அதே மாதிரி தான் வந்து இங்கே சட்ட மேலவையும். சட்ட மேலவை உறுப்பினர்கள் வந்து நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட மாட்டாங்க. சட்ட மேலவை உறுப்பினர் ஆகக்கூடிய வயது தகுதி முப்பத்தைந்து வயதாக இருக்கணும். நல்ல மனநிலை உடையவராக இருக்கணும். எந்த மாநிலத்திலும் போட்டியிடுகிறாரோ அம்மாநிலத்தின் வாக்காளர் பட்டியலில் அவர் பெயர் இடம் இடம்பெற்றிருக்க வேண்டும். ஆறு ஆண்டுகள் வந்து பதவிக்காலம் இருக்கும். ஒவ்வொரு இரண்டு ஆண்டிற்கும் மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் வந்து ஓய்வு பெறுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் இயற்றப்பட்ட தமிழ்நாடு சட்ட மேலவை மசோதா மூலம் தமிழ்நாட்டில் வந்து சட்ட மேலவை வந்து நீக்கப்பட்டது. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு நவம்பர் முதல் நாள் வந்து தமிழ்நாட்டில் சட்ட மேலவை வந்து நீக்கப்பட்டு நடைமுறைக்கு வந்தது. சட்ட மேலவைக்கான தேர்தல்கள் எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்களை வந்து உள்ளாட்சி அமைப்புகளால் தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்க. மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் வந்து உள்ளாட்சி அமைப்புகளாலையும், பனிரெண்டில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் வந்து பட்டதாரிகளால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். பனிரெண்டில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் பட்டதாரி ஆசிரியர்களால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் வந்து சட்டப்பேரவை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். ஆறில் ஒரு பங்கு உறுப்பினர்களை வந்து கலை, இலக்கியம், அறிவியல், சமூக சேவை, கூட்டுறவு இயக்கம் இவற்றில் சிறந்து விளங்குவோரை ஆளுநர் வந்து நேரடியாக நியமனம் செய்கிறாரு.
தலைவர் அப்படின்னா மேலவை தலைவர், சேர்பர்சன். மேலவை தலைவர் வந்து கூட்டத்தொடரை தலைமையேற்று நடத்துவார். மேலவை தலைவர் அப்படிங்கிறது சட்ட மேலவை தலைவர், சட்டப்பேரவை தலைவர் அப்படின்னு ரெண்டு பேருமே இருப்பாங்க. சட்ட மேலவை இருந்தால் சட்ட மேலவையினும், சட்டப்பேரவையில வந்து சட்டப்பேரவை தலைவர் அப்படின்னு ரெண்டு பேரும் இருப்பாங்க. மேலவை உறுப்பினர்களுக்குள்ளேயே தலைவர் மற்றும் துணைத் தலைவர்களை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. தலைவர் இல்லாத போது துணைத் தலைவர் வந்து சட்டத்தை சட்டமன்றத்தை கூட்டத்தொடர் நடத்துவார். சட்ட மேலவை மற்றும் நீக்கத்தை பத்தி கூறும் உறுப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்டிகல்ஸ் நூத்தி அறுபத்தொம்போது தான் சட்ட மேலவை நீக்கம் அல்லது சேர்த்தலை பத்தி குறிப்பிடப்படுகிறது. இது முக்கியமான ஆர்டிகல். சட்ட மேலவை உருவாக்கம் மற்றும் நீக்கம் பற்றி குறிப்பிடப்படும் ஆர்டிகல்ஸ் என்ன அப்படின்னா நூத்தி அறுபத்தொம்போது. இது வந்து ஜஸ்ட் முக்கியமான ஆர்டிகல்ஸ் எல்லாம் பார்த்துக்கலாம். ஆளுநரோட பதவி வந்து நூத்தி அறுபத்தி மூணு. ஒரு மாநிலத்துக்கு ஒரு ஆளுநர் வேணும் அப்படின்னு சொல்றது வந்து ஆர்டிகல்ஸ் நூத்தி ஐம்பத்தி மூணு. நூத்தி அறுபத்தி நாலின் படி ஆளுநர் வந்து முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்களை நியமிக்கிறாரு. நூத்தி அறுபத்தி நாலின் படி ஆளுநர் முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்களை நியமிக்கிறார். நூத்தி அறுபத்தி மூணு வந்து ஆளுநரின் அதிகாரம் மற்றும் பணிகளை வந்து குறிப்பிடுகிறது. நூத்தி அறுபத்தி ரெண்டு மாநில நிர்வாக நடவடிக்கை வந்து ஆளுநர் பெயரிலே நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பண மசோதா அறிமுகம் செய்ய பரிந்துரை என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்டிகல்ஸ் இருநூத்தி ரெண்டு பட்ஜெட்டை வந்து ஆளுநர் வந்து சட்டப்பேரவையில சமர்ப்பிக்கிறாரு. ஆர்டிகல்ஸ் இருநூத்தி ரெண்டின் படி பட்ஜெட்டை ஆளுநர் வந்து சட்டப்பேரவையில் சமர்ப்பிக்கிறார். அவசரகால நிதி வந்து ஆளுநரிடம் தான் இருக்கும். நூத்தி எழுபத்தி நாலு சட்டமன்ற கூட்டத்தொடரை கூட்ட, கலைக்க, ஒத்திவைக்க அதிகாரம் வந்து ஆளுநருக்கு வழங்குகிறது. ஆர்டிகல்ஸ் நூத்தி எழுபத்தி நாலு சட்டமன்ற கூட்டத்தொடரை கூட்ட, கலைக்க, ஒத்திவைக்க ஆளுநருக்கு அதிகாரம். முன்னூத்தி முப்பத்தி மூணு ஆர்டிகல்ஸ் முன்னூத்தி முப்பத்தி மூணு படி ஒரு ஆங்கிலோ இந்திய உறுப்பினரை வந்து சட்டமன்றத்திற்கு வந்து ஆளுநர் நியமிக்கிறார். ஆர்டிகல்ஸ் முன்னூத்தி முப்பத்தி மூணின் படி. அவசர சட்டம் பிறப்பிக்கிறது என்ன அப்படின்னா ஆர்டிகல்ஸ் இருநூத்தி பதிமூணு. அவசர சட்டம் பிறப்பித்தல் வந்து ஆர்டிகல்ஸ் இருநூத்தி பதிமூணு. தண்டனை பெற்றவர்களின் தண்டனை குறைக்க, ஒத்திவைக்க, மன்னிக்க அதிகாரம் வழங்குற சட்டப்பிரிவு என்ன அப்படின்னா நூத்தி அறுபத்தொன்னு. நூத்தி அறுபத்தி ஒன்னு படி தான் தண்டனை பெற்றவர்கள் தண்டனை குறைக்க, ஒத்திவைக்க, மன்னிக்க அதிகாரம் வழங்குது. ஆளுநர் மற்றும் முதலமைச்சரின் உறவான ஆர்டிகல்ஸ், ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் சம்பந்தப்பட்ட அரசியலமைப்பு விதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்டிகல்ஸ் நூத்தி அறுபத்தி மூணு, நூத்தி அறுபத்தி நாலு மற்றும் நூத்தி அறுபத்தி ஏழு. இது முக்கியமானது, ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நூத்தி அறுபத்தி மூணின் படி ஆளுநர் வந்து ஒரு சில விதிகளை தவிர மற்ற எல்லாத்துலயுமே வந்து முதல்வர் மற்றும் அமைச்சரவையின் ஆலோசனைப்படி தான் செயல்பட வேண்டும். ஆளுநர் வந்து முதல்வர் மற்றும் அமைச்சரவையின் ஆலோசனைப்படி செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்ற ஆர்டிகல்ஸ் என்ன நூத்தி அறுபத்தி மூணு. முதலமைச்சரின் ஆலோசனைப்படி ஏனைய அமைச்சர்களை நியமிக்கணும் அப்படின்னு சொல்ற ஆர்டிகல்ஸ் வந்து நூத்தி அறுபத்தி நாலு.
முதலமைச்சர் ஆலோசனைப்படி ஏனைய அமைச்சர்கள் நியமிக்கணும் அப்படின்னு சொல்ற ஆர்டிகல்ஸ் நூத்தி அறுபத்தி நாலு. மாநில நிர்வாகம் சட்டம் இயற்றுதல் சம்பந்தமான எல்லா முடிவுகளையும் ஆளுநருக்கு முதல்வர் வந்து தெரிவிக்க வேண்டும். ஆளுநர் பதவி மீதான சர்க்காரிய குழுவின் அறிக்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல வந்து வழங்கப்பட்டுச்சு. ஆளுநர் பதவி மீதான சர்க்காரிய குழுவின் அறிக்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. மாநில அரசு கலந்து ஆலோசித்து செயல்பட வேண்டும் அப்படின்னு அந்த குழுவும் பரிந்துரை வழங்கியிருக்கு. சர்க்காரிய குழுவின் பரிந்துரைப்படி ஆளுநர் வந்து மாநில அரசை கலந்து ஆலோசித்து செயல்பட வேண்டும் அப்படின்னு பரிந்துரை வழங்கியிருக்கு. இது முக்கியமான ஆர்டிகல்ஸ் தான். நூத்தி ஐம்பத்தாறு ஆளுநரோட பதவிக்காலம், நூத்தி ஐம்பத்தஞ்சு ஆளுநர் நியமனம் குடியரசுத் தலைவர் வந்து நியமிப்பாரு. நூத்தி ஐம்பத்தி ஏழு ஆளுநர் நியமனம் செய்ய தேவையான தகுதிகள் வந்து நூத்தி ஐம்பத்தி ஏழுலையும், நூத்தி அறுபத்தொன்னு ஆளுநரின் மன்னிப்புக்கு அதிகாரங்களையும், ஐம்பத்தி மூணு மாநிலத்திற்கு ஒரு ஆளுநர் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுது. ஐம்பத்தி நாலு மாநில நிர்வாகம் ஆளுநரிடமே உள்ளது அப்படின்னு சொல்லுது. ஐம்பத்தி எட்டின் படி ஆளுநர் எம்பியா அல்லது எம்எல்ஏவா இருக்கக்கூடாது. நூத்தி அறுபது வந்து சிக்கலான சூழ்நிலையில் பணியாற்ற குடியரசுத் தலைவருக்கு ஏற்பாடு செய்யப்படும் வழி. ஆர்டிகல்ஸ் வந்து நூத்தி அறுபது ஆர்டிகல்ஸ் நூத்தி அறுபது முன்னூத்தி ஐம்பத்தாறு மற்றும் முன்னூத்தி ஐம்பத்தி ஏழின் படி குடியரசுத் தலைவர் அனுமதித்தால் மட்டும்தான் ஆளுநர் செயல்பட முடியும். மற்றபடி அந்த ஆர்டிகல்ஸை பயன்படுத்துறதுக்கு ஆளுநருக்கு அதிகாரம் கிடையாது. குடியரசுத் தலைவரின் ஆட்சி நடக்கும்போது மட்டும்தான் அந்த ஆர்டிகல்ஸை ஆளுநர் பயன்படுத்த முடியும். மாநிலத்தில் முதலமைச்சர் என்பவர் அரசாங்கத்தின் தலைவர். மாநில செயல் அதிகாரம் வந்து யார்கிட்ட இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆளுநரிடம் தான் இருக்குது. மாநிலத்தின் ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார். ஈரவை கொண்ட சட்டமன்றங்கள் என்னென்ன அப்படின்னா உத்தரப்பிரதேசம், தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், மகாராஷ்டிரா, கர்நாடகா, பீகார். பி கே முத்தா அப்படின்னு நாம வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த மாநிலங்களுக்கு தகுந்த மாதிரி ஆப்ஷன் நம்ம சாய்ஸை வந்து ஒமிட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். மாநில அரசு பற்றி விவரிக்கும் விதிகள் என்ன அப்படின்னா ஆர்டிகல்ஸ் நூற்றி அறுபத்தெட்டு டு இரநூத்தி பன்னிரெண்டு பகுதி ஆறு தான் மாநில அரசு பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. முக்கியமான சட்ட விதிகள் என்னென்ன அப்படின்னா மாநில சட்டமன்ற அமைப்பு பற்றி சொல்லுவது நூற்றி அறுபத்தெட்டு மாநில சட்டமன்ற அமைப்பு பற்றி கூறுகிறது. நூற்றி அறுபத்தொம்போது மாநிலங்களில் சட்டமன்ற மேலவை ஒழித்தல் மற்றும் உருவாக்குதல் பற்றி கூறுகிறது. நூற்றி எழுபது சட்டமன்ற பேரவைகள் அமைப்பு பற்றி சொல்லுது. நூற்றி எழுபத்தொன்னு சட்டமன்ற மேலவை அமைப்பு பற்றி சொல்கிறது. நூற்றி எழுபது சட்டமன்ற பேரவை அமைப்பு பற்றியும் நூற்றி எழுபத்தொன்னு சட்டமன்ற மேலவை அமைப்பு பற்றியும் குறிப்பிடுகிறது. ஆளுநரோட அதிகாரங்கள் வந்து ஆறு, முதலமைச்சரோட அதிகாரங்கள் வந்து மூணு. ஆளுநர் அதிகாரங்கள் ஆறு: நிர்வாக அதிகாரம், சட்டமன்ற அதிகாரம், நிதி அதிகாரம், நீதித்துறை அதிகாரம், விருப்புரிமை அதிகாரம், அவசரகால அதிகாரம். முதலமைச்சரோட அதிகாரங்கள் வந்து அமைச்சரவை தொடர்பானவை, ஆளுநர் தொடர்பானவை, சட்டமன்ற தொடர்பானவை. இது மூணு. அடுத்து சரியானதை தேர்ந்தெடுக்கணும். மாநில ஆளுநர் நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். மாநில சபாநாயகர் ஒரு அரசின் தலைவர். சபாநாயகரோட முக்கிய பணி என்னன்னா சட்டப்பேரவையை வந்து நடக்கிறதுக்கு வந்து வழி சட்டப்பேரவையை வழி நடத்துபவர் யாரு அப்படின்னா சபாநாயகர் தான். ஒரு மசோதா வந்து நிதி மசோதாவா பண மசோதாவா அப்படின்னு முடிவு செய்யறது யாரு அப்படின்னு பார்க்கும்போது சபாநாயகர் தான்.
கீழ்காணில் எந்த ஒன்று ஆளுநரின் அதிகாரம் இல்லை அப்படின்னா தூதரகம் வந்து இந்திய மத்திய அரசின் கீழே தான் வருது. ஸோ ஆளுநருக்கு அதில் அதிகாரம் இல்லை. ஆங்கிலோ இந்திய வகுப்பினரிலிருந்து ஒரு பிரதிநிதியை சட்டமன்றத்துக்குள் யார் நியமிக்கிறா அப்படின்னா ஆளுநர் தான் நியமிப்பாரு. ஆளுநர் இந்த கீழ்காணில் யாரை வந்து ஆளுநர் நியமனம் செய்வதில்லை அப்படின்னு பார்த்தோம்னா முதலமைச்சரை வந்து ஆளுநர் தான் நியமனம் செய்வார். அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவரையும் ஆளுநர் தான் நியமனம் செய்வார். மாநில தலைமை வழக்கறிஞரையும் ஆளுநர் நியமனம் செய்வார். உயர்நீதிமன்ற நீதிபதியை வந்து ஆளுநர் நியமனம் செய்யப்படுறாரு. அதை நியமனம் செய்பவர் யாரு அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான் வந்து உயர்நீதிமன்ற நீதிபதிகளை வந்து நியமனம் செய்வார். அமைச்சரவையின் தலைவர் யாரு அப்படின்னா முதலமைச்சர் தான் அமைச்சரவையின் தலைவர். மேலவை உறுப்பினர் ஆவதற்கு குறைந்தபட்ச தகுதி என்ன அப்படின்னா மேலவை உறுப்பினர்னா முப்பது வயது. அதுவே சட்டப்பேரவை உறுப்பினர் பேரவை சட்டப்பேரவை உறுப்பினராகக்கூடிய வயது என்ன அப்படின்னா இருபத்தைந்து. அதாவது இருபத்தைந்து வயது நிறைவடைந்த யாருமே வந்து எம்எல்ஏக்கு போட்டியிட முடியும். கீழ்காணும் மாநிலங்களில் எந்த ஒன்று ஈரவை சட்டமன்றத்தை பெற்றிருக்கவில்லை அப்படின்னா ஆந்திரா, கர்நாடகா, உத்தரப்பிரதேசம் இந்த மூணு மாநிலங்களுமே ஈரவை இருக்கும். தமிழ்நாட்டில் ஈரவை இல்லை. எப்போ நம்ம ஒழிச்சோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல வந்து ஈரவையை வந்து தமிழ்நாடு அரசு ஒழித்தது. இந்தியாவில் முதல் முதலில் உயர்நீதிமன்றங்கள் தொடங்கப்பட்டது எங்க அப்படின்னா சென்னை, மும்பை, கொல்கத்தால தான் முதல் முதல்ல உயர்நீதிமன்றங்கள் தொடங்கப்பட்டுச்சு. கீழ்காணும் எந்த மாநிலங்கள் பொதுவான உயர்நீதிமன்றத்தை பெற்றுள்ளது அப்படின்னா பஞ்சாப் மற்றும் ஹரியானா. ஆளுநர் தனது ராஜினாமா கடிதத்தை யாருக்கு கொடுப்பாரு அப்படின்னா குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுப்பாரு. சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து யாரால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க அப்படின்னா மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஆளுநர் மாநிலங்களில் உள்ள மாநிலங்களில் உள்ள பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுகிறாரு. அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமிப்பவர் மற்றும் பணி நீக்கம் செய்ய முடிவு பணி உறுப்பினர்களை வந்து யார் தான் பணி நீக்கம் செய்ய முடியும்? அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்களை பணி நீக்கம் செய்பவர் யாருன்னா ஆளுநர் தான். பொருத்தணும். ஆளுநர் அப்படின்னா மாநில அரசின் தலைவர், முதலமைச்சர்னா மாநில அரசாங்கத்தின் தலைவர், அமைச்சரவை அப்படின்னா சட்டமன்றத்துக்கு பொறுப்பானது, மேலவை உறுப்பினர்கள் வந்து மானியங்கள்ல வாக்களிக்க முடியாது, ஆயுதப்படையினர் அப்படின்னா தீர்ப்பாயங்கள். மாநில சட்டமன்றத்திற்கு சட்ட அதிகார வரம்பு உண்டு. குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுடன் மட்டுமே மாநில பட்டியலில் உள்ள ஒரு சில மசோதாக்களை சட்டமன்றம் அறிமுகம் செய்ய முடியும் அப்படிங்கிறது இது தவறு. மாநில அரசு என்பது என்னன்னா மாநில அரசின் துறை சட்டமன்றம் இரண்டும் சேர்ந்ததுதான் மாநில அரசு. மாநில அரசு நிர்வாகத்தின் ஒட்டுமொத்த தலைவர் யாரு அப்படின்னா ஆளுநர் தான் மாநில அரசு நிர்வாகத்தின் தலைவர். முதலமைச்சர் ஏனைய அமைச்சர்கள் நியமிப்பவர் யாருனாலும் ஆளுநர் தான். முதலமைச்சர் என்பவர் பெரும்பான்மை கட்சியின் தலைவர். மாநில அரசின் மூன்று அங்கங்கள் என்ன அப்படின்னா சட்டமன்றம், நிர்வாகத்துறை, நீதித்துறை. இது மூணு தான் மூன்று அங்கங்கள்.
மாநில அரசின் உச்சபட்ச நீதி அமைப்பு எதுனா உயர்நீதிமன்றம் தான் உச்சபட்ச நீதி அமைப்பு. ச ம யு அப்படின்னா எம்எல்ஏ அப்படின்னா என்னன்னு அர்த்தம்? சட்டமன்ற உறுப்பினர். ஒரு குறிப்பிட்ட பகுதியை சேர்ந்த அனைத்து வாக்காளர்களாலும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னா சட்டமன்ற உறுப்பினர். சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் ஆளும் கட்சியை சாராதவராக இருப்பின் அவர்களை எவ்வாறு அழைக்கிறோம் அப்படின்னா எதிர்கட்சியினர் அப்படின்னு சொல்றோம். சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆளுங்கட்சி தவிர மற்ற உறுப்பினர்கள்லாம் என்னன்னு சொல்றோம்னா எதிர்கட்சியினர். சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள்னா சட்டமன்றம். ஆளுநர் அப்படிங்கிறது வந்து மாநிலத்தின் தலைவர். முதலமைச்சர் அப்படின்னா பெரும்பான்மை கட்சியோட தலைவர் தான் முதலமைச்சர். யூனியன் பிரதேசங்கள் ஏழு, புனித ஜார்ஜ் கோட்டை தலைமைச் செயலகம். யூனியன் பிரதேசங்கள் வந்து இப்போ எட்டு இருக்கு, செவன் பிளஸ் ஒன். இந்தியா கூட்டாட்சி முறை அரசாங்கத்தை கொண்டது. இந்திய அரசியலமைப்பின் அதிகாரம் மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கிடையே பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. கூற்று வந்து காரணம் ரெண்டுமே சரி. ஈரவை என்பதற்கு சரியான விளக்கத்தை தேர்ந்தெடுக்கணும். மேலவை மற்றும் கீழவை கொண்ட சட்டமன்றம் தான் என்னன்னு சொல்லுவோம், ஈரவை சட்டமன்றம். கீழ்காணும் வாக்கியங்களை ஆராய்க, சரியா தவறா என்பதை ஆராய்க. அரசு செயல்படுவதற்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் பொறுப்புடையவர் ஆவர். சரி. ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் சாராத அனைத்து அரசியல் கட்சி சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் என்று அழைக்கப்படுகிறார் அப்படின்னா சரிதான். சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களுடைய பிரதிநிதிகள் அல்ல அப்படிங்கிறது தவறு. அவர்தான் மக்களுடைய பிரதிநிதிகள். கீழ்காணும் வாக்கியங்களை தவறானது என்ன அப்படின்னா முப்பத்தைந்து வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும் ஆளுநர் அப்படிங்கிறது தான் சரி. இருபத்தைந்து வயது அப்படிங்கிறது தவறு. அப்போ ஆளுநருக்குடைய வயது வந்து முப்பத்தைந்து. அடுத்தது இது வந்து இம்பார்ட்டனுக்காக தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து வரை அதிகாரப்பூர்வ அலுவலகங்கள் ஆங்கிலம் வந்து தொடர்ந்து செயல்பட்டுட்டு வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல வந்து அதிகாரப்பூர்வ மொழி சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டுச்சு. இந்தியாவில் வந்து மொழிகள் குறித்த அட்டவணை என்னன்னா அட்டவணை எட்டாவது அட்டவணையில இந்திய மொழிகளை பத்தி பட்டியலிடப்பட்டிருந்துச்சு. முதல்ல வந்து பதினாலு மொழிகள் தான் இருந்துச்சு. இப்போது வந்து இருபத்தெட்டு இருபத்தி ரெண்டு மொழிகள் வந்து அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள். இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் எத்தனை அப்படின்னா இருபத்தி ரெண்டு மொழிகள் வந்து இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளா இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி மூணுக்கு இடையில மூன்று திருத்தங்கள் வந்து மொழிகள்ல மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் மூன்று திருத்தங்கள் மூலம் எட்டு மொழிகள் வந்து சேர்த்திருக்காங்க. எட்டு மொழிகளை சேர்த்திருக்காங்க. தற்போது இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் என்ன அப்படின்னா எத்தனைனா இருபத்தி ரெண்டு தான் இந்தியாவில் அங்கீகரிக்க. பாரம்பரிய மொழி அதாவது செம்மொழிகள், அப்படி செம்மொழி தகுதி அந்தஸ்து பெற்ற மொழிகளை தான் பாரம்பரிய மொழிகள் அப்படின்னா தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மற்றும் ஒடிசா ஆறு மொழிகள் தான் முதல்ல ஆரம்பத்துல பாரம்பரிய மொழிகளா இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர்ல வந்து மேலும் ஐந்து மொழிகளை வந்து அங்கீகாரம் கொடுத்திருக்காங்க. அந்த ஐந்து மொழிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா மராத்தி, பாலி, பிராகிருதம், அசாமி, பெங்காலி.
மராத்தி, பாலி, பிராகிருதம், அசாமி, பெங்காலி இப்படி ஐந்து மொழிகளை இணைத்து தற்போது பாரம்பரிய மொழிகள் எத்தனை அப்படின்னா பதினொன்று. அதாவது செம்மொழிகள், செம்மொழி செம்மொழிகள் வந்து எத்தனை அப்படின்னா பதினோரு செம்மொழிகள் வந்து இந்தியாவில் இருக்கு. நிதி ஆணையம், நிதி ஆணையம் அப்படிங்கிறது வந்து ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை வந்து நிதி ஆணையம் அமைக்கப்படும். மத்திய மாநிலங்களுக்கு இடையேயான வரி வரிகளை வந்து பகிர்ந்தளிக்கிறதா நிதி ஆணையத்தோட முக்கிய பணி. தலைமை கணக்கு தணிக்கையாளர் பற்றிய பகுதி என்ன அப்படி மத்திய தலைமை கணக்கு தணிக்கையாளரை பற்றிய அரசியலமைப்பு விதிகள் என்ன அப்படின்னா பகுதி ஐந்து சரத்து நூற்றி நாற்பத்தெட்டு முதல் நூற்றி ஐம்பத்தொன்று வரை, நூற்றி நாற்பத்தெட்டு முதல் நூற்றி ஐம்பத்தொன்று வரை மத்திய தலைமை கணக்கு தணிக்கையாளரை பற்றி குறிப்பிடுகிறது. பொது பணத்தின் பாதுகாவலர் அரசு கணக்குகளை வந்து தணிக்கை செய்கிறாரு, பொது செலவுகளை வந்து சரிபார்க்கிறாரு. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிஞ்சுச்சு. அடுத்த